ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ரத்தினவேல் பாண்டியன். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கோழி வளர்ப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபுல்லாக எல்லா வீடியோமே கோழி தான் சொல்லிட்டு இருக்கிறோம். கோழி வளர்ப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை எந்த மாதிரி பண்ண போகிறோம்னா, ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, நமக்கு ஒரு சின்ன உதிரி வருமானங்கள் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றவங்க, இந்த வேலைக்கு போகிறவங்க, படிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கிற பசங்க எல்லாமே ஒரு சின்ன வருமானங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா, முதல்ல வந்து நம்ம ஆரம்பிக்கக்கூடிய பண்ணை இந்த நிலவரங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். கோழியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி நம்ம வந்து அந்த கோழி வளர்ப்புகளுக்கு வந்து நம்ம கோழி எப்படி நம்ம செலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத தெரியணும். ரெண்டாவது வந்து நமக்கு என்ன சொல்கிறதுனா, கூண்டு முறையெல்லாம் வளர்க்குறதா இல்லை கொட்டகை போட்டு வளர்க்குறதா, இது எல்லாமே நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோக்களை நான் சொல்லிட்டு இருக்கிற போகிறேன். எல்லாமே நம்ம எப்படி பண்ணணும் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களா பார்ட் பார்ட்டாக சொல்கிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம், ஓகே. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதில் என்ன ஒன்று என்னென்னா, அந்த கோழிகள் விற்கிறது எப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். நமக்கு இப்போ என்னென்னா, சேலத்துலேருந்து கேட்குறாங்க, அங்கே எங்கேன்னு கேட்குறாங்க, எல்லா இடத்துலையுமே கோழிகள் தேவைப்படுது. பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள், நமக்கு இந்த கோழி வளர்ப்பில் இருக்கிற நண்பர்கள் நம்ம கொஞ்சம் ஒன்று சேர்ந்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம அந்த கோழிகளை விற்று கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளும் நம்ம பண்ணலாம். ஒரு நாள் குஞ்சு, ஒரு வார குஞ்சு, இந்த மாதிரி எல்லாமே நம்ம செய்யலாம். அதுக்கு நீங்கள் முதல்ல நம்ம பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, ஆல் கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் இருந்து நீங்கள் தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு, ஆனால் எனக்கு இவ்வளோ இருக்குது, இவ்வளோ இருக்குது, இல்லை தம்பி இவ்வளோ இருக்குதுப்பா, அதை விற்று கொடுக்கலாம் எனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே, நீங்கள் கான்டாக்டில் வாங்க, நம்மகிட்ட பேசுங்க, எல்லாமே செஞ்சு கொடுக்கலாம். சரி, இந்த கோழி வளர்ப்பு முதல்ல எப்படி நம்ம ஆரம்பிக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஓகேவா? இப்போ வீடுகளில் வந்து ஒரு சின்ன இடம் இருக்குது, ஒரு 5க்கு 2 தான் எனக்கு இருக்குது, இவ்வளோ தான் இடம் இருக்குது, நான் எப்படி இதில் நான் பண்ண முடியும் அப்படின்னீங்கன்னா ஈஸியாக பண்ணலாம். கோழி வாங்குற செலவுகள் தான் அதிகமாக, கோழி வாங்குற செலவுகள் தான், மற்றபடி எந்த செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக வரப்போறதில்லை. கொட்டை செலவு என்ன பண்ண போறீங்க? இப்போ ஒரு செங்கல் இருக்குது, ஒரு வீட்டு மதிலோட ஒன்று ஒட்டி இருக்குது, அந்த சைட்லேயே சின்னதாக ஒரு ஷெட்டு மாதிரி இறக்கிக்கலாம். நீங்கள் அந்த இடத்த கூட எனக்கு வீடியோ எடுத்து இந்த தம்பி இந்த இடத்துல நம்ம பண்ணலாம், இல்லை அண்ணா இந்த இடத்துல பண்ணலாம், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான ஏற்பாடை நீங்கள் வீடியோ எனக்கு அனுப்புனீங்கன்னா நான் அதை சொல்லிடுறேன், எப்படி பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்றது, எத்தனை கோழி போடலாம் அந்த இடத்துல அப்படின்றத வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ செவுத்தோடு இருக்கும்போது ஒரு சின்ன ஷெட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன சீட்டாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா மேலே போடக்கூடிய இப்போக்கெல்லாம் நிறைய வந்து ஒரு சின்ன பேனல் வந்துருச்சு, டென்ட் மாதிரி அமைக்கிற மாதிரி பேனல்கள்லாம் இருக்குது, அதை வாங்கி நம்ம அமைச்சிக்கலாம். கம்புகள் போதும். இப்போ கிராமங்களாக இருந்தாச்சுன்னா நம்ம எங்கே வேணாலும் வெட்டிக்கலாம். கம்புகள் வெட்டி அதுலேருந்து எடுத்துக்கொண்டு நம்ம போட்டுக்கலாம், எந்த செலவுகளும் அதிகமாக கிடையாது. இப்போ சிட்டி பகுதியில் இருக்கிறோம், நமக்கு அதை செய்யணும் அப்படின்னு சொன்னால் கம்புகளுக்கு கொஞ்சம் செலவுகள் வரும். அது எல்லாமே குறைந்த அமைப்பில் பண்ணிக்கலாம். இந்த கொட்டகை அமைப்பு எப்படி இருக்கணும், கோழி குஞ்சு நம்ம எப்படி தேர்வு பண்ணணும், எந்த மாதிரி உணவுகள் கொடுக்கணும், அதுகளுக்கு நோயை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும், அதாவது ஒரு குஞ்சு நிற்கிதுன்னா இதுக்கு என்ன நோய் வந்திருக்குது, இது எதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறோம் அப்படிங்கிற இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா படிப்படியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லா வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள். படிப்படியாக நான் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். பாய்.